ஆனால் நம்ம வாழ்க்கை முழுவதும் கனவாகவே இருக்குது. கடைசியில் போய் நம்ம எங்கே போய் நிற்கிறோன்னா ஒரு இஎம்ஐ, ஒரு ஆப் லோனு, ஒரு ஜுவல் லோனு, அந்த மாதிரி பல விதமான லோனில் போய் மாட்டிக்கிறோம். சில நம்பிக்கை துரோகங்களும் நடந்துடுது. அதாவது நம்பி ஒருத்தர்கிட்ட பணம் கொடுப்பீங்க, அவங்க கொடுக்க மாட்டாங்க, அவங்க ஏமாத்திடுவாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை ஆகிறதுனால நமக்கு அடுத்தது என்ன செய்யறதுங்கிறது தெரியல. சிம்பிளான சொல்யூஷனுங்க. ஒரு 5 விஷயங்கள் நான் சொல்கிறேங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நம்மளை சுற்றி சுற்றி அடிக்கும் பொழுது நம்மளால் ஹவுசிங் லோன் கட்ட முடியல, ஜொல்லை நம்மளால் மீட்ட முடியல, அடிப்படை பொருளாதாரமே நமக்கு வீக் ஆகிடுது. இனிமேல் நீங்கள் செய்யக்கூடிய வேலையை, தொழிலை எப்படி செயல்படுத்தினா நீங்கள் சக்ஸஸ் ஆகலாம். இந்த 4 விஷயங்கள் இருந்தாலும் இந்த 5வது விஷயங்கள் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அந்த வேலையில், அந்த பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ண முடியும். உங்களுக்கு நல்ல அனுபவம் இருக்கலாம், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கலாம், நல்ல ஒரு பிளானிங் ஸ்கில் இருக்கலாம், மூலதனத்தை அற்புதமாக நீங்கள் செயல்படுத்திட்டீங்க, நல்ல ஒரு ஸ்மார்ட்டான உழைப்பை நீங்கள் கொடுக்குறீங்க, ப்ளஸ் முடிவெடுக்கிற திறமை உங்ககிட்ட இருக்குது. இருந்தாலும் இந்த 5வது விஷயம். அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான தலைப்பை நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையோட பொருத்தி பாருங்கள். ஒரு உண்மைத்தன்மை நமக்கு புரியும். அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையோட செயல்படுத்துகிறேங்க. அதாவதுங்க, நம்ம மனசுலலாம் பார்த்தீங்கன்னா பணக்காரர்கள், செல்வந்தர்கள் நிறைய பேரை நம்ம பார்க்குறோம். அவங்க பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக சாதாரணமாக இருப்பாங்க. ஆனால் பணம் அவர்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். நம்ம பணத்துக்காக இன்னைக்கு வரைக்கும் கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கிறோம், அது பின்னால் ஓடிக்கிட்டே இருக்கோம். இதுதான் உண்மைத்தன்மை. இன்னும் சிம்பிளாக சொன்னப்போனால் நம்ம வாழ்க்கையில் ஒரு கனவோடவே இருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒரு கஷ்டப்பட்டு படிக்கிறோம். அந்த படிக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா லோன் போட்டு நம்ம பேரண்ட்ஸ் நம்மளை படிக்க வைக்கிறாங்க, இல்லை கடன் வாங்கி நம்மளாக படிக்கிறோம். சரி, ஒரு நல்ல வேலை கிடைச்சிரும், ஒரு நல்ல சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு கனவோடு இருக்கும். அதே மாதிரி ஒரு பிஸ்னஸ் செய்கிறோம். எதுக்காக பிஸ்னஸ் செய்கிறோம்? ஒரு 2 ரூபா சம்பாதிக்கலாம், 10 ரூபா போட்டால் 2 ரூபா லாபம் வரும் அப்படின்னு செய்கிறோம். அந்த கனவோடவே இருக்கும். அதே மாதிரி ஒரு வீடு வேணும், ஒரு கார் வேணும், ஒரு திருமணம், ஒரு அப்பா அம்மாவை பார்த்துக்கணும், நமக்கு ஒரு பண தேவைகள் இப்படின்னு சொல்லி எல்லாத்துலேயுமே போயிட்டே இருக்கோம். ஆனால் நம்ம வாழ்க்கை முழுவதும் கனவாகவே இருக்குது. கடைசியில் போய் நம்ம எங்கே போய் நிற்கிறோன்னா ஒரு இஎம்ஐ, ஒரு ஆப் லோனு, ஒரு ஜுவல் லோனு, அந்த மாதிரி பல விதமான லோனில் போய் மாட்டிக்கிறோம். சில நம்பிக்கை துரோகங்களும் நடந்துடுது. அதாவது நம்பி ஒருத்தர்கிட்ட பணம் கொடுப்பீங்க, அவங்க கொடுக்க மாட்டாங்க, அவங்க ஏமாத்திடுவாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை ஆகிறதுனால நமக்கு அடுத்தது என்ன செய்யறதுங்கிறது தெரியல. சிம்பிளான சொல்யூஷனுங்க. ஒரு 5 விஷயங்கள் நான் சொல்கிறேங்க. தப்பு இல்லை. ஒரு பிஸ்னஸ் செய்கிறோம், லாஸ் ஆகணும்னு யாரும் செய்கிறதில்ல. ஒரு ட்ரேடிங் பண்ணுறோன்னு போகிறோம், சரி ஏதோ பணம் வந்துடும் தான் செய்கிறோம், திடீர்னு லாஸ் ஆகுது. ஒருத்தரை நம்பி பணம் கொடுக்குறோம், கடைசியில் ஏமாந்துடுறோம். நான் என்ன சொல்கிறேன்னாங்க, இந்த தேவைகளை எல்லாமே ஃபுல்ஃபில் பண்ணணும், நடந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் சக்ஸஸ் ஆகணும், அந்த பணம் நம்மளை தேடி வரணும், அந்த பணத்தை எப்படி ஈட்டணும், இந்த இடத்துலேருந்தே நம்ம அடித்து தூக்கணுங்க. அதுக்கு என்ன செய்யலாம்? ஒரு 5 விதிகள் நான் சொல்கிறேங்க. சிறப்பாக இதை நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா பணம் உங்களை நோக்கி வரும். இந்த வீடியோவில் இதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணணும், ஒரு புரிதல் தன்மை இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா என்னுடைய WhatsApp number 9080274280 voice message பண்ணுங்கள்.
நலமாக நான் உங்களோட ஃப்ரீயாக இருக்கும் பொழுது டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பேசுகிறேங்க. இன்கேஸ் ஒரு நாள் 2 நாள் ஆயிடுச்சுன்னா ஒரு ரிமைண்டர் கொடுங்க. நலமாக உங்களோட பேசுகிறேன். கட்டணங்கள்லாம் எதுவும் கிடையாதுங்க. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவதுங்க, இன்றைக்கி வாழ்க்கையில் முறையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹவுசிங் லோன் எடுத்துடுறோம். அவசியம் தேவை, ஒரு வீடு அவசியம் வேணுங்க. ஒரு 30 லட்சம் எடுத்துடுறோம். திடீர்னு என்ன ஆகும், வீட்டில் ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வரும். உடனே அதுக்கு ஒரு 10 லட்ச ரூபா ஒரு ஆப் லோன் போட்டு வாங்கிடுவோம். இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கடன் வாங்கிடுறோம். ஏதாவது ஒன்று பண்ணுறதுனால அந்த கடன் அதிகமாகிடுது. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஹவுசிங் லோனை உங்களுக்கு கட்டுறதுக்கு கஷ்டமாயிடுது. நீங்கள் எதுவுமே வேணும்ன்ட்டு செய்யலை. இந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணுவோம், சரி நம்ம ஃப்ரெண்டு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் சொல்கிறாரு, இதை செஞ்சால் நமக்கு ஒரு லாபம் வரும்னு தோணுதுன்னு சொல்லிட்டு ஜுவல்லெல்லாம் வச்சுட்டு அதில் போய் ஒரு 5 லட்ச ரூபா போடுவீங்க. சரி, ஏதாவது அதில் லாபம் வந்ததுன்னா இந்த ஹவுசிங் லோனு, இந்த மெடிக்கலுக்கு வாங்கின லோன் எல்லாம் கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேவையின் அடிப்படையில் தான் அதை போய் போடுறீங்க. என்ன ஆகிடுது, அந்த ஃப்ரெண்டு நீங்கள் சொன்ன ஆப்பு ஏமாற்றிட்டு போயிடுறாங்க. அந்த 5 லட்ச ரூபா ட்ரேடிங்கில் லாஸ் ஆயிடுச்சு. இப்போ அதுவும் சேர்த்து கடன், ஏன்னா ஜுவல் லோனாக வந்துருச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பையனை படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு எஜுகேஷனல் லோன் வாங்குறீங்க, உங்களால் சரியாக செயல்படுத்த முடியல. சரி, நம்ம ஒரு வெளிநாட்டுக்கு போகணும், ஒரு 5 லட்ச ரூபா கேட்குறாங்க, 3 லட்ச ரூபா கேட்குறாங்க, எப்படியாவது என் பையன் அங்கே போய் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரை பண்ணி ஒரு கடனை வாங்கி கொடுக்குறீங்க. அதுவும் நடக்கலை, ஒரு ஏமாற்றத்திலே வந்து முடியுது. ஸோ இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நம்மளை சுற்றி சுற்றி அடிக்கும் பொழுது நம்மளால் ஹவுசிங் லோன் கட்ட முடியல, ஜொல்லை நம்மளால் மீட்ட முடியல, பையனுக்காக கொடுத்த பணத்தையும் நம்மளால் செயல்படுத்த முடியல. அடிப்படை பொருளாதாரமே நமக்கு வீக் ஆகிடுது. நம்ம எதுவும் போயிட்டு ஏமாற்றணும், யாரையாவது போய் செய்யணும்லாம் செய்யலை. நம்ம தேவைகள் இருக்குது, அதுக்காக ஒரு சில வழிகளை தேர்ந்தெடுக்கிறோம். அந்த வழிகள் நமக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்குது. இதுதாங்க உண்மை. இந்த மாதிரி நேரத்தில் சில நம்பிக்கை துரோகங்கள் நடக்கும். ரொம்ப தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க. சார் எனக்கு கொஞ்சம் பணம் வேணும் சார், கொடுத்தீங்கன்னா நான் வந்து ஒரு 3 மாதத்தில் கொடுத்துருவேன், 6 மாதத்தில் கொடுத்துருவேன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. நீங்களும் கொடுத்துருப்பீங்க. அவங்களே நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க. நீங்கள் பணமே கொடுக்கலன்னு சொல்லுவாங்க. இல்லை நீங்கள் கொடுத்தீங்க, என்னால் இப்போ கொடுக்க முடியல, என்ன செய்யறதுன்னு கேட்பாங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகளும் நடக்கும். நான் என்ன சொல்கிறேன்னாங்க, நம்ம வந்து உலக பணக்காரர்கள் லிஸ்ட்டில் போய் நிற்கணும்னு அவசியம் கிடையாது. அம்பானி ஆகணும்னு அவசியம் கிடையாது. அதானி ஆகணும்னு அவசியம் கிடையாது. பல லட்ச கோடிகள் நமக்கு தேவையில்லை. நம்மளை சுற்றி இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கு இல்லைங்க, அதிலிருந்து நீங்கள் சக்ஸஸ் ஆகணும். இதுவே போதும், இதுவே வெற்றி. என்னங்க நமக்கு வாழ்க்கையில் வேணும்? நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், யாராவது லாஸுக்காக பிஸ்னஸ் பண்ணுவாங்களா? ஏதோ நம்ம ஒரு 2 ரூபா சம்பாரிச்சிருவோம் அப்படின்னு தான் ஒரு 10 ரூபா போடுறோம். என்ன பண்ணுறது, பிஸ்னஸில் திடீர்னு லாஸ் ஆயிடுச்சு. ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரிக்கு போகிறோம், சம்பாதிக்கணுன்னு தான் போகிறோம். 20 லட்ச ரூபா கடன் ஆகிடுது. நம்ம வேணும்ன்ட்டா செய்கிறோம், சம்பாதிக்கணுன்னு தான் செய்கிறோம். இருந்தாலும் நம்ம அதில் அடி வாங்குகிறோம். சரி, ஓகே, சரி சார், இதெல்லாம் நடந்துருச்சு, இதிலேருந்து நான் வெளியில் வரணும், எப்படி வரலாம்? இனிமேல் நீங்கள் செய்யக்கூடிய வேலையை, தொழிலை எப்படி செயல்படுத்தினா நீங்கள் சக்ஸஸ் ஆகலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. ஒரு 5 விஷயங்கள் நான் சொல்கிறேங்க.
இந்த 5 விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா 100% நீங்கள் பணத்தை ஈர்க்கலாம், பணம் உங்களை நோக்கி வரும். இதுதாங்க கான்செப்ட். இந்த 5 விஷயத்துக்கும் மேலே ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதை கன்க்ளூஷன் பார்ட்டில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு விஷயம், ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்க, ஒரு வேலை செய்கிறீங்க, எதுவாக வேணால் இருக்கட்டுங்க, ஒரு அனுபவம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்கு ஜாயின் பண்ணுறீங்கன்னா கூட ஒரு 6 மாதம் ட்ரைனிங் கொடுப்பாங்க, அதுக்கு சம்பளமும் கொடுப்பாங்க. அந்த ட்ரைனிங்க்கு அப்புறம் தான் உங்களுக்கு என்ன வேலை செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு பொசிஷனே கொடுப்பாங்க வேலை இடத்துல. எதுக்காக? உங்களுக்கு ஒரு முன் அனுபவம் தேவை. அதே மாதிரி நம்ம ஒரு பிஸ்னஸ் செய்கிறோம் அப்படின்னாலும் நமக்கு ஒரு முன் அனுபவம் தேவை. இந்த எக்ஸ்பீரியன்ஸுங்கும் பொழுது இந்த இடத்துல ஒரு 3 விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. பிளானிங் பக்காவாக வேணும். நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்கனாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் செய்கிறதா இருந்தாலும் சரிங்க, பிளானிங் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கரெக்டாக பிளான் பண்ணணும். என்ன செய்யலாம், இன்றைக்கி என்ன செய்யலாம், நாளைக்கு என்ன செய்யலாம், இது செஞ்சால் என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு பிளானிங் ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது லீடர்ஷிப். ஒரு பிஸ்னஸ்க்கு ஒரு வேலை செய்கிற இடத்துல லீடர்ஷிப் உங்களுக்கு இருக்கணும். அந்த லீடர்ஷிப்புனா நம்ம சொல்கிறத மற்றவங்க கேட்கணுன்னா அந்த அளவுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அந்த வேலை செய்கிற திறமை நம்மக்கிட்ட இருக்கணும். அதே மாதிரி இன்னொரு புரிதல் தன்மை நமக்கு வேணுங்க. எந்த ஒரு வளர்ச்சியும் ஒரு பிஸ்னஸ் ஆகட்டும் ஒரு வேலையாகட்டும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தன்மையை வச்சிருங்க. இன்றைக்கி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன், நாளைக்கே நான் லட்சாதிபதி ஆகணும், லட்ச லட்சமாக சம்பாதிக்கணும்னு நினைக்காதீங்க. நம்மளோட டெவலப்மெண்ட் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் இருக்கும் அப்படிங்கிற இந்த 3 கன்சிடரேஷனை உங்கள் அனுபவத்தில் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ரெண்டாவது விஷயம் கேபிட்டல், மூலதனம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஒரு வேலை செய்கிறீங்க இல்லை ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்கன்னா மூலதனம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த மூலதனம் எப்படி இருக்கணும்னாங்க, 10 லட்ச ரூபா ஒரு பிஸ்னஸ்க்கு உங்களுக்கு வேணும்னா முடிந்த அளவு ஒரு 70% உங்களோட ஓன் மணியாக இருக்கணும். இல்லை உங்கள் சோர்ஸில் மணி டெவலப் பண்ணிக்கிட்டு அந்த பிஸ்னஸ்க்குள்ளே இறங்குங்க. ஒரு 20% இல்லை 30% மட்டும்தான் லோனாக இருக்கணும். ஸோ இதை தெரிஞ்சு செயல்பட்டு நீங்கள் செயல்பட்டால், எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் லோன் வாங்காதீங்க, கேபிட்டலை டெவலப் பண்ணாதீங்க. எக்ஸ்பீரியன்ஸ்னால் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ஒரு பிளானிங் ஸ்கில் வேணும், லீடர்ஷிப் ஸ்கில் வேணும், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் டெவலப் ஆகணுங்கிற புரிதல் தன்மையோடு நீங்கள் கேபிட்டலுக்கு வாங்க. இந்த கேபிட்டலில் 20% தான் நீங்கள் லோன் வாங்கணும். அதிகபட்சம் 30% மேலே லோன் வாங்கக்கூடாது. அப்படின்னா அந்த பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆகும். மூணாவது விஷயம் ஹார்ட் ஒர்க், உழைப்பு. அதாவதுங்க, நீங்கள் உங்கள் சுற்றி இருக்கிற பணக்காரர்கள்லாம் பாருங்கள், பிஸ்னஸ் மேன்லாம் பாருங்கள், அவங்களோட உழைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஒர்க்காக தான் இருக்கும். ஸ்மார்ட் ஒர்க்குன்னா என்னங்க, கடினமான உழைப்பு இருக்காது. உழைப்பு இருக்கும், கடினமான உழைப்பு இருக்காது. ஒரு பிஸ்னஸில் நான் சக்ஸஸ் ஆகணும்னா ஸ்மார்ட் ஒர்க் நீங்கள் பண்ணணும், ஹார்ட் ஒர்க்கு தேவையில்லை. இந்த புரிதல் தன்மைக்கு வாங்க. இந்த ஸ்மார்ட் ஒர்க் எப்போ உங்களுக்கு வரும்னா, அதிகப்படியான எக்ஸ்பீரியன்ஸ் ப்ளஸ் உங்களோட கேபிட்டல், டென்ஷன் இல்லாத கேபிட்டல், இதை நீங்கள் எப்போ நிர்வாகம் செய்கிறீங்களோ அப்போ உங்களுக்கு அந்த ஸ்மார்ட் ஒர்க் அப்படிங்கிற ஸ்கில் வந்துடும். பாருங்கள், உங்களை சுற்றி பெரிய பெரிய பணக்காரர்களாக இருப்பாங்க, 24 மணி நேரம் வேலை செய்ய மாட்டாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் ஒர்க் பண்ணுவாங்க.
அதுலேயே அவங்க வந்து அந்த அந்த சம்பாதிப்பு, அந்த பணம் அவங்கள நோக்கி வேகமாக வருதுன்னா காரணம் அவங்களோட experience, leadership, planning, step by ஸ்டெப்பாக தான் இம்ப்ரூவ்மெண்ட் வருங்கிறது அவங்களுக்கு தெரியும். ப்ளஸ் அவங்களோட கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட், இது எல்லாமே அவங்க கண்ட்ரோலில் இருக்கும். அதனால் அந்த கண்ட்ரோல் லெவலில் நீங்கள் இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த உழைப்புங்கிற ஹார்ட் ஒர்க் பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் ஒர்க்காக மாறிடும். ஜஸ்ட் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும், அந்த பிஸ்னஸில் நீங்கள் சக்ஸஸ் அடையலாம். இதுதாங்க ஃபார்முலா. நாலாவது விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க, solution, decision making for any issues. அதாவது பிஸ்னஸ் அப்படின்னா ஏதோ ஒரு வந்துட்டு தாங்க இருக்கும். பார்த்தீங்கன்னா கொரோனா வந்தது, யாராவது எதிர்பார்த்தோமா? ஒரு ஷட் டவுன், ஒரு வருஷம் 2 வருஷம் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு தான் அந்த வேதனைகள் கஷ்டங்கள் என்னன்னு தெரியும், என்ன செய்யுதுன்னே தெரியல. ஆனால் அதே பீரியடில் பல பிஸ்னஸ்மேன்கள் சக்ஸஸும் ஆனாங்க, பல பிஸ்னஸ்மேன்கள் தோல்வியும் அடைஞ்சாங்க. காரணம் என்ன? கரெக்டான பிளானிங், கரெக்டான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தவங்க, கரெக்டாக கேபிட்டல் டெவலப் பண்ணவங்க, கரெக்டான ஹார்ட் ஒர்க் பண்ணவங்க, அதாவது ஸ்மார்ட் ஒர்க் பண்ணவங்க டிசிஷன் மேக்கிங் சூப்பராக எடுத்தாங்க. அவங்களால எடுக்க முடியும். ஏன்னா அவங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அந்த கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி ஒரு பயம் இல்லை. ப்ளஸ் அவங்களோட ஸ்மார்ட் ஒர்க்குனால ஒரு ப்ராப்ளம் வந்த உடனே சொல்யூஷன் எடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்குது. யார் ஃபெயிலியர் ஆகுறாங்கன்னு பாருங்கள், அந்த டிசிஷன் எடுக்க தெரியாமல் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருந்தவங்க அந்த ஃபீல்டுலேயே இல்லை. பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டல் இண்டஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா பிஃபோர் கொரோனா ஒரு 100 ஹோட்டல் இருந்த இடத்துல ஆஃப்டர் கொரோனா பார்த்தீங்கன்னா 30 ஹோட்டல் தான் இருந்தது. இதுதான் உண்மை. கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியில் பிஃபோர் கொரோனா பார்த்தீங்கன்னா ஒரு 100 பில்டர் 100 ப்ரொமோட்டர்ஸ் இருந்த இடத்துல ஆஃப்டர் கொரோனா 20 ப்ரொமோட்டர்ஸ் தான் இருந்தாங்க. இதுதான் உண்மை. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஸ்கில் இல்லை. ஸோ பிஸ்னஸ் பண்ணுற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்கில் தேவைங்க. எந்த ப்ராப்ளம் அந்த பிஸ்னஸில் வந்தாலும் அதுக்கு டிசிஷன் கரெக்டாக எடுக்கணும். அந்த ப்ராப்ளத்துக்கு என்ன சொல்யூஷன்னு சொல்லி அடுத்த ஸ்டெப்பில் நீங்கள் டிசைட் பண்ணணும். ஸோ இந்த 4 விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதுக்கப்புறம் ஒரு 5வது விஷயங்கள், இது அதை விட ரொம்ப முக்கியமானது. இந்த 4 விஷயங்கள் இருந்தாலும் இந்த 5வது விஷயங்கள் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அந்த வேலையில் அந்த பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ண முடியும். உங்களுக்கு நல்ல அனுபவம் இருக்கலாம், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கலாம், நல்ல ஒரு பிளானிங் ஸ்கில் இருக்கலாம், மூலதனத்தை அற்புதமாக நீங்கள் செயல்படுத்திட்டீங்க, நல்ல ஒரு ஸ்மார்ட்டான உழைப்பை நீங்கள் கொடுக்குறீங்க, ப்ளஸ் முடிவெடுக்கிற திறமை உங்ககிட்ட இருக்குது. இருந்தாலும் இந்த 5வது விஷயம் மகிழ்ச்சி. என்ன சார் மகிழ்ச்சிங்கிறீங்க? இந்த மகிழ்ச்சியான ஸ்டேட் மட்டுமே உங்களை சக்ஸஸ் பாதைக்கு கொண்டு போகும், உங்களை நோக்கி பணம் கொண்டு வரும். இந்த 4 இருந்தால் பத்தாதுங்க, இந்த 5வதாக இந்த மகிழ்ச்சியும் உங்களோட இருந்தால் மட்டும்தான் பணம் உங்களை நோக்கி வரும். என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க, கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. என்னென்னாங்க, நம்மளாம் என்ன நினைக்கிறோன்னா, இந்த பணம் நம்மக்கிட்ட வந்துட்டால் நம்ம சந்தோஷமாக இருப்போம், இந்த வேலை நமக்கு இப்படி நடந்துட்டால் நம்ம சந்தோஷமாக இருப்போம், இந்த பணம் நினச்ச மாதிரி வந்துட்டால் நம்ம தேவைகள் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணிடலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அது கிடையாதுங்க. நீங்கள் எப்போ சந்தோஷமான ஸ்டேட்டில் இருக்கிறீங்களோ அப்போ தான் நம்ம தேவைகள் நடக்கும். சந்தோஷமாக இருந்தால் தான் அந்த பணம் வரும், உங்கள் தேவைகள் நிறைவேறும். இப்போ புரியுதுங்களா? அதனால தான் எப்போவுமே நம்ம ஒரு சந்தோஷமான ஸ்டேட்டில் இருந்து உங்களோட அனுபவம், உங்களோட மூலதனம், உங்களோட உழைப்பு, உங்களோட முடிவெடுக்கும் திறன், இந்த நாலும் கோஆர்டினேஷன் ஆச்சுன்னா நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணுங்கள், எந்த வேலை செய்யுங்க, எவ்வளோ இழப்பு நீங்கள் ஏற்பட்டிருந்தாலும் தட்டி தூக்கலாங்க. புரியுதுங்களா? ஆமாம், நம்ம வேணும்ன்ட்டு எதுவுமே கடன் வாங்கலை. ஒரு பிஸ்னஸில் சம்பாதிக்கணுன்னு தான் வாங்கினோம், ஒரு ஹவுசிங் லோன் வாங்கினோம், ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வந்துச்சு, தெரியாமல் ட்ரேடிங்கில் லாஸ் ஆகிட்டோம். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் இந்த 5 வேலிட் பாயிண்ட்டை நீங்கள் உங்கள் லைஃப்பில் எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா என்ன பணம் இழந்தாலும் சரிங்க, நீங்கள் டாப் பொசிஷனுக்கு வந்துடலாம். அந்த பணம் உங்களை நோக்கி ஓடி வரும். இவ்வளோ தாங்க கான்செப்ட். கடைசியாக ஒன்று ஒன்று சொல்கிறேங்க, இந்த 5ம் சிறப்பாக இருந்தாலும் இறைத்தன்மை நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. என்ன சார் இறைத்தன்மைன்னு சொல்கிறீங்க அப்படின்னா, அதாவதுங்க நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது. பிரபஞ்சம்னு சொல்லலாம், இயற்கைன்னு சொல்லலாம், உங்களுக்கு பிடிச்ச கடவுள் எது வேணால் சொல்லலாம். அந்த இறைத்தன்மை எப்போவுமே, அந்த இறைத்தன்மையோடு நீங்கள் இருந்தால், இந்த 5ம் இருந்தால் நீங்கள் சக்ஸஸ் ஆகலாம். எந்த தோல்விகள் ஏற்பட்டாலும் அந்த இடத்துல நின்று உங்களால் ஜெயிக்க முடியும். இதுதாங்க கான்செப்ட். எப்படி இறைத்தன்மையோடு இருக்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சிம்பிளான ஒரு அஃபர்மேஷன் சொல்கிறேன் பாருங்கள். அந்த மனநிலையில் அந்த மகிழ்ச்சியான ஸ்டேட்டில் இருக்கிறதுக்கு இந்த அஃபர்மேஷன் 100% ஹெல்ப் பண்ணும். காலையில் எந்திரிச்சோன்னே எப்போவுமே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு இயற்கைக்கு நன்றி சொல்லுங்கள், இந்த இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் சிறப்பாக கொடுத்துட்ருக்கிறதே இந்த இயற்கை தான். அதுக்கு நன்றி சொல்லிட்டு, இந்த இறைத்தன்மைக்கு நன்றி சொல்லிட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய முதல் வார்த்தை, இறைவனர்களால் நான் சந்தோஷப்படுற மாதிரி எனக்கு ஒரு அற்புதமான தொழில், நல்ல வருமானத்தோட சிறப்பாக கொடுக்குற சூழ்நிலையை இந்த இறைவன் அல்லது நமக்கு உங்கள் பிடிச்ச கடவுள் பேரை சொல்லுங்கள், சிறப்பாக கொடுத்துக்கிற சூழ்நிலையை அற்புதமாக கொடுத்துட்டே இருக்குது, நான் ரொம்ப சந்தோஷமாக செயல்படுத்துகிறேன், இறைவனுக்கு நன்றி அப்படிங்கிறத உங்கள் மனசுக்கு ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ரெண்டாவது விஷயம், இறைவனர்களால் நான் செய்கிற இந்த வேலையில், இந்த பிஸ்னஸில் எது கிடைச்சா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேனோ அந்த அற்புதமான சூழ்நிலையை இந்த இறைவன் சிறப்பாக எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். மூணாவது விஷயம், அதாவது பார்த்தீங்கன்னா பல கோடீஸ்வரர்கள் பல ஆயிரம் பேரை வச்சு வேலை வாங்குவாங்க. நம்மளால் 4 பேரை நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியாது. காரணம் என்னென்னா, அந்த இறைத்தன்மையோடு நம்ம அட்டாச் ஆகிறதில்ல. எப்படின்னாங்க, இந்த அஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இறையருளால் நான் சந்தோஷப்படுற மாதிரி என்கிட்ட வேலை செய்கிற டீம்ஸ், ட்ரெயினர்ஸு, எக்ஸிக்யூட்டிவ்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக அற்புதமாக வேலை செய்கிறாங்க. அந்த சூழ்நிலையை இந்த இறைவன் சிறப்பாக செயல்படுத்தி கொடுத்துட்டே இருக்கிறாரு. நானும் அவர்களுக்கு தேவையான ஊதியத்தை சிறப்பாக கொடுத்துட்ருக்கேன். இந்த சூழ்நிலையை இறைவன் நலமாக எனக்கு கொடுத்துருக்கிறாரு. நானும் சந்தோஷமாக இருக்கேன், என்னோடய டீம் மெம்பர்ஸும் சந்தோஷமாக இருக்காங்க, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். இந்த 5ஓட சேர்த்து இந்த அஃபர்மேஷனையும் நீங்கள் செயல்படுத்தினா பணம் உங்களை நோக்கி வரும். இன்கேஸ் பணம் வரலைன்னா என்னுடைய WhatsApp number 9080274280 voice message பண்ணுங்கள். நலமாக நான் உங்களோட ஃப்ரீயாக இருக்கும் பொழுது பேசுகிறேன். பேசிட்டு எப்படி டியூன் அப் பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு சிறப்பாக சொல்கிறேங்க. கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. இந்த ஒரு வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.